இல்ல, அது வந்து ஒரு நிர்பந்தத்துல அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய முகத்துல அவங்க ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறது தெரியுது.
ஆனா காதலிச்சது உண்மைதான் இருக்குது. ஆனா ஒரு கண்ணீரோ ஒரு வருத்தமோ அந்த மூஞ்சில தெரியலையே.
அப்படியே உருட்டி உருட்டி பேசுது, யோசிச்சு யோசிச்சு பேசுது. அதை வச்சு பார்த்தா ஒரு நெருக்கடியை கொடுத்து இந்த வீடியோவை அந்த பிள்ளை பேச வச்சிருக்கிறாங்க. ஊரா ஓராயிரம் காக்கி சட்டத்துக்குள்ள தெரியுது சாதி வெறியோடு. அதை களை எடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த பிள்ளை ஓடி போயோ கல்யாணமோ பண்ணியிருந்தா அந்த பிள்ளைய சேர்த்து கொண்டிருப்பாங்க. அவங்க அப்பாட்ட இவனே மே மாசம் 30ஆம் தேதி போய் பேசியிருக்கான், இந்த பொண்ணே சொல்றாங்க. அப்ப அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா அம்மா கிட்ட சொல்லாம இருப்பாங்களா? காதலிச்ச தெரியும், இவன் வெட்ட எங்க அப்பாவுக்கு தெரியாது. இப்படி ஆணவ படுகொலை செய்யறவன் காலம் பூரா உள்ள இருக்கணும். அது மாதிரி 4 தீர்ப்பு வந்துச்சுன்னா முடிச்சு விட்டுறலாம். சோ இன்னைக்கு இது நடக்கும்னு மேபி இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருந்தா இவனை வார்ன் பண்ணி காப்பாத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. கேக்கு வெட்டுது, அவனோட பார்ட்டிக்கு போகுது, மோதிரம் மாட்டுதுன்னா அவனை கொலை பண்றதை இந்த பிள்ளை ஒருபோதும் அங்கீகரிக்க வாய்ப்பு இல்லை. சாதி மனநிலையை ஒழிக்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது. ஆனா
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
எப்படிக்கா இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே கதற விட்ட சம்பவம் இந்த கவினுடைய கொலை. இந்த ஆணவ கொலையை நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க முதல்ல?
இது தமிழ் சமூகம் ஒரு பகுத்தறிவு சமூகம், கல்வியில உயர்ந்த சமூகம், நாங்க சமூக நீதி சமூகம் சொல்றதுக்கே வெக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வுன்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, ஒரு தொடர் ஆணவ படுகொலைகளை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம இப்ப இருக்கோம்.
கண்டிப்பா.
இது ஒரு சாதிய ஒரு இறுக்கத்தை தமிழ் சூழல்ல இருக்கு அப்படின்றத திரும்ப திரும்ப நமக்கு பொட்டில் அடிச்சு சொல்லிட்டு இருக்கிற ஒரு செய்தியா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற இந்த பகுதிகள்ல இது ரொம்ப ரெகுலரா நடக்கிற ஒரு செயல்பாடா, செயல் திட்டமா போயிட்டு இருக்கிறது ஒரு அச்சத்துக்குரியது, எதிர்கால தலைமுறையவே பாழாக்கக்கூடியதுன்றதையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சோ இந்த ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு, சட்டத்துக்கு, காவல்துறைக்கு, நமக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே இந்த கூட்டு சேர்ந்த முயற்சியில இந்த சாதி திமிருக்கு, சாதி ஆணவத்திற்கு, சாதி வெறிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சமூக நீதி வேலைகளை கையில் எடுத்து செய்ய வேண்டிய பொறுப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த படுகொலை நமக்கு உணர்த்து.
இதுல வந்து முக்கியமா அந்த பாளையங்கோட்டை ஆய்வாளர் அந்த கார்த்தி பாண்டியனுடைய பேர் அடிபட்டிருக்காரு, இவர் தான் மூளை காரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கவினோட தந்தை வந்து புகார் கொடுத்திருக்காரு. எப்படிக்கா அது?
நமக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியலங்க. அத கவின் கொலையில அவங்க அப்பா அம்மா வேற எஸ்ஐ ஒருத்தர் மாட்டிருக்கிறதா ஒரு தகவல் இது வந்துகிட்டே இருக்கு நமக்கு. ஆனா எந்த அதான் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டதா கூட்டு வந்துட்டே இருக்கு.
இன்ஸ்பெக்டர்.
2 நாளைக்கு முன்னாடில இருந்து அந்த தகவல் ஒண்ணு பேசப்பட்டுட்டே இருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியவே இல்லை. ஆதாரங்கள் தான் கோர்ட்ல நிக்கும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்ச ஒரே ஆதாரம் இந்த பையனுடைய படுகொலை. அதை செஞ்ச இந்த பையன் போய் இது பண்ணுது. ஒருவேளை இது இந்த ஆள் மாதிரியான இன்ஸ்பெக்டர் போன்றவர்கள்லாம் பக்கத்துணையா நின்று இந்த படுகொலையை செய்திருந்தாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணணும், சட்ட பிரகாரம் அவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளணும் படுகொலைக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த சாதியான படுகொலைகளை தொடர்ந்து ஒரு கூட்டம் நிகழ்த்துவதற்கு பெரும் துணையாக இருப்பது காவல்துறை. ஏன் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். காவல்துறையில பிற்படுத்தப்பட்ட, அதாவது இடைச்சாதியினர் அதிகமா இருக்கிறாங்க. இந்த இடைச்சாதி மனநிலையில ஊறி போன இந்த காவலர்கள் இந்த ஊர்ல தானே அவனும் வளர்றான்.
கண்டிப்பா
அப்ப இந்த சாதிய இறுகிய மனநிலை, சாதி சார்ந்த மனநிலை, சாதி சார்ந்த புரிதல், சாதிதான் பெருசுன்ற வெறி, இதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனா அதுக்கு மேல அவங்க யூனிஃபார்ம் மாட்டிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. சோ இந்த படுகொலைகளுக்கு பின்னாடி நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல இதுவரை நடந்த படுகொலைக்கு பின்னாடி அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவல் செய்தவர்களை கூட்டிட்டு வந்து விட்டாவே போலீஸா இருக்கும். நீங்க கூட்டிட்டு வந்து விடுறது, அம்மா அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டு அவங்கள கொலை பண்ண வைக்கிற வரையும் வேடிக்கை பார்த்துட்டு போறது காவல்துறையாக இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். அப்ப இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு இன்ஸ்பெக்டர் கிடையாது, ஊருப்பட்ட காவல்துறையில இருக்கிற ஆட்கள் இந்த அடியாள் வேலையை, இந்த சாதி வெறி தரத்திற்கு துணை நிற்கிற வேலையை செய்து கொண்டேதான் இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு இன்னைக்கு ஒருத்தர் தெரிகிறாரு, அது உண்மையா இருக்கும் பட்சத்துல அவரை பயங்கரமா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். இந்த மாதிரி சாதியானவ படுகொலைகளுக்கு துணை நிற்கிற காவல்துறை அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ணி சட்ட ரீதியா அவங்களை ஜெயில தள்ளணும். அதுக்குதான் நம்ம புதிய சட்டம் கேட்டுட்டே இருக்கோம். சாதியானவ படுகொலைகளுக்கு புதிய சட்டம் ஏன் கேட்கிறோம்? ஒரு போக்சோ சட்டம் மாதிரி ஒரு சட்டம் வரணும். போக்சோ சட்டத்துல குழந்தைகள் மீது கை வைக்கிற ஆட்கள்ல ஆசிரியர், சொந்தக்காரன், பெற்றோர், பிளஸ் டாக்டர், இவங்க 3 பேர் 4 பேர் தப்பு செஞ்சா மற்றவர்களை விட கூடுதல் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது போக்சோ. அதை போல ஒரு நம்ம ஏற்றணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இதுல காவல்துறை இன்வால்வ் ஆகுறது நமக்கு தெரியும். அப்ப காவல்துறை இந்த வேலையை பார்த்துச்சுன்னா, ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டம் வந்துச்சுன்னா இவங்களை பூரா சட்டையை கழட்டி அடிச்சு ஓட விடலாம். இவங்க பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் தடுத்து நிறுத்தலாம். அதனால இது ஒரு ஆள் ஒரு இன்ஸ்பெக்டர் இல்ல, ஊரா ஓராயிரம் காக்கி சட்டத்துக்குள்ள தெரியுது சாதி வெறியோடு. அதை களை எடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை அரசு ரொம்ப சீரியஸா கையில எடுத்துட்டு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அந்த சுபாஷினியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில பணிபுரிகிறாங்க, இசையா இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலே தெரியுமாக்கா? தெரியாதுன்னு சொல்ல அந்த பொண்ணு இன்னைக்கு வீடியோ வெளியிட்டு இருக்கு, எப்படிக்கா?
இல்ல, அது வந்து ஒரு நிர்பந்தத்துல அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய முகத்துல அவங்க ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறது தெரியுது. பக்கத்துல பாத்துட்டு பார்த்து சைட்ல பாத்துட்டு எல்லாம் பேசுறதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நின்னு அவங்களை பேச வச்சிட்டு இருக்குன்றது நமக்கு புரியுது.
இதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் இதுல பொறுப்பே இல்லைன்னா, எங்க அம்மா அப்பா எல்லாம் அதை செய்யவே இல்லைன்னா, ஒருத்தன் அருவாளை தூக்கி உட்கார்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கான். பொறுப்புள்ள காவல்துறையில பணியாற்றுறவங்க என்ன பண்ணுவாங்க? செல்லையில அடிச்சு 4 உடனேல 4 போடு போட்டு மரியாதை படிக்கிற வேலை பாரு, ஓடு பாரு, உன்னுடைய எதிர்காலத்தை பாருடான்னு அடிச்சிருப்பாங்க, திருத்திருப்பாங்க, சரி செஞ்சு.
கண்டிப்பா.
ஆனா அப்படி எதையுமே அவங்க செய்யவே இல்லையே. அவங்க எல்லாத்தையும் வேடிக்கை தானே பார்த்திருக்காங்க. இதே ஒரு கையில அருவாளோட ஒரு கேக்க வெட்டி இருந்தா, கையில அருவாளோட ஒரு சாமானிய வீட்டு குழந்தை ஏதோ ஒரு பண்ணிவிட்டானா, ஒரு ரீல்ஸ் தான் எடுத்துட்டானா, ஒரு பாட்டை போட்டு இது பண்ணானா அடிச்சு கையில ஒடிச்சு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்றோம்ல, இதே காவல்துறை தானே சொல்லுது. அப்ப காவல்துறையில பணியாற்றுறவங்க குழந்தைங்களுக்கு பொறுப்புணர்ச்சி இல்லையா? இல்ல அந்த காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டாமா? நான் வீட்டு குழந்தை இப்படி ஆடிக்கிட்டு திரியும்போது வேடிக்கை பார்ப்பாங்களா? அப்ப அவங்க தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. எங்க அப்பா அம்மா நல்லவங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா ஹம்பக்கு. அவங்களை காப்பாற்ற அந்த பிள்ளை முயற்சி பண்ணுது. சொந்தக்காரன் பூரா கூடி நின்னு அவன் தான் செத்தது செத்து போனான், நீ காதலிச்ச பையன் இருக்கிறவங்களவாது காப்பாத்தி விடுமா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்திருப்பாங்க. அதுக்காக அந்த பிள்ளை சொல்ற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இதுல உண்மை என்ன அப்படின்னா, நிச்சயம் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த காதல் தெரிஞ்சிருக்கு, அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அப்பாட்ட இவனே மே மாசம் 30ஆம் தேதி போய் பேசியிருக்கான், இந்த பொண்ணே சொல்றாங்க. அப்ப அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா அம்மா கிட்ட சொல்லாம இருப்பாங்களா? அப்ப தெரிஞ்சிருந்தா சாதிய மனநிலையில பிள்ளைய வளர்த்தவங்க அவங்க எப்படி சாதிய மனநிலையில இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா.
அதனால நம்பும்படியா இல்ல அது.
அதுலயே சொல்லுது, இப்ப எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்ல. ஆனா மே மாசம் வந்து இது மாதிரி என்கிட்ட எங்க அப்பா கேட்டாரு, நீ அவனை லவ் பண்ணியான்னு கேட்டாரு, இல்லைன்னு சொல்லிட்டேன். கேட்டா கவின் தான் சொல்ல சொன்னான், எனக்கு ஒரு 6 மாசம் டைம் வேணுங்கிறான். அப்படின்னு முன்னுக்கு பின் முரணா இதுவே பேசுறது எப்படிக்கா இருக்கு?
அதுதான் நீங்க என்னன்னா, ஒரு 6 மாசம் எனக்கு டைம் வேணும்னு கவின் கேட்டான். ஆனா எங்க அப்பா கேட்கும்போது நான் வந்து அந்த 6 மாசம் அவன் கேட்டதுக்காக நான் வந்து இல்ல காதலிக்கல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா என் காதல் ட்ரூ காதல். இதுக்கு பின்னாடி அறிவியலும் இருக்கு, இதுக்கு பின்னாடி உளவியலும் இருக்கு. ஒண்ணு அறிவியல் என்னன்னா, இனியெல்லாம் நான் காதலிக்கலன்னு சொல்ல முடியாது அந்த பொண்ணால. ஏன்னா இது அறிவியல் யுகம், தொழில்நுட்ப யுகம். அதனால ஒரே ஒரு போன் நம்பரை கையில வச்சுக்கிட்டு கொலகாரனை கண்டுபிடிக்கலாம், கொள்ளக்காரனை கண்டுபிடிக்கலாம், நீ என்ன பேசுன, என்ன வச்ச, எத்தனை வருஷம் உங்களுக்கு பழக்கம் இருக்கு, என்ன ஏது, ஒரு நாளைக்கு நீ எத்தனை இடம் பேசுற, எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எடுத்து சுத்தம் தூக்கி போட்டோம்னா மொத்தமா மாட்டிக்குவாங்க.
கண்டிப்பா.
அதனால நான் காதலிக்கவே இல்லைன்னு ஒரு பொய் அந்த பொண்ணு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இந்த காலகட்டத்துல. அதே சமயத்துல எங்க அப்பாவுக்கு நான் காதலிக்கிறது தெரியாது அப்படின்றது, அவங்க அப்பாவை அன்னைக்கு ஜெயில புடிச்சு போட்டாச்சு. ஏற்கனவே அம்மா 2 பேரையும் அவங்க இது பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. காவல்துறையில இருந்து உயர் அதிகாரிகள் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்க அப்பா கைது செய்யப்பட்டு ஜெயில அடைச்சிருக்கிறாங்க. காவல்துறை 2 நாள் முழுக்க முழுக்க விசாரணை பண்ணியிருக்காங்க அவங்க அப்பாவை.
சும்மா உடனே எடுத்தோடனே எல்லாரும் சமூக வலைத்தளத்துல எழுதுறாங்க, அதனால அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்லாம் பண்ணல. 2 நாள் முழுக்க முழுக்க அவரை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரை தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. அப்ப விசாரிக்கும் போது அவர்களுக்கு கிடைத்த எவிடன்ஸ், ஆதாரங்கள் அடிப்படையில தான் அவங்க தூக்கி உள்ள போட முடியும். அப்படி இல்லாத ஒருத்தரை அவங்க தூக்கி உள்ள போட்டாங்கன்னா நாளைக்கு கோர்ட்ல அவங்க கை கட்டி பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. அதனால என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அவங்க அப்பாவை வந்து தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. சோ எங்க அப்பாவுக்கு தெரியும், காதலிச்ச தெரியும், இவன் வெட்ட போட்டு எங்க அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா அண்ணன் தம்பி வந்து வெட்டிட்டான், அதுக்கான ஆதாரம் இருக்கு, அவன் மாட்டிக்கிட்டான். குடும்பத்துல எல்லாரும் உள்ள போறதுக்கு பதிலா அவனை மட்டும் உள்ள போக வச்சுட்டு, ஏன்னா கொலை கேஸ் தானே, கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடலாம் அப்படின்ற மனநிலை தான் அதுக்கு பின்னாடி இருக்கு.
கண்டிப்பா.
எப்படி பார்த்தாலும் சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா 90 போடலைன்னா 90 நாள்ல வெளியே வந்துடலாம். போட்டாங்க அப்படின்னா அந்த கேஸ இதுல பாக்குற வரைக்கும் நம்ம ஜாமீன் வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம். இந்த திமிர்ல தான் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம சிறப்பு சட்டம் ஏன் கேட்கிறோம் அப்படின்னா, வன்கொடுமை சட்டமோ கொலை சட்டமோ இது பெரிய அளவுல ஒரு அழுத்தத்தையோ ஒரு நெருக்கடியோ கொடுக்காது. அப்ப எந்த சட்டம் கொடுக்கணும்னா புதிய சட்டத்தை உருவாக்கணும். இப்படி ஆணவ படுகொலை செய்யறவன் காலம் பூரா உள்ள இருக்கணும். 24 வயசுல உள்ள போனவன் காலம் அங்க சாகுற வரைக்கும் உள்ள இருந்தான்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு 10 பேர் உள்ள போனாங்கன்னா பயந்துரும், ஐயோ காலம் பூரா உள்ள வச்சிருவாங்க, நமக்கு நீ வெளியே வர முடியாம போயிடும். எப்படி பொம்பளை பிள்ளைங்க மேல கைய வச்சா உள்ள சாகுற வரைக்கும் உனக்கு தண்டனைன்னு கொடுக்குறாங்களோ தீர்ப்பு, அது மாதிரி 4 தீர்ப்பு வந்துச்சுன்னா முடிச்சு விட்டுறலாம். இப்ப என்ன பிரச்சனைன்னா அதுதான் இங்க நம்ம பேசப்பட வேண்டியது. இந்த பிள்ளை மாத்தி மாத்தி எல்லாம் சொல்லல, தெளிவா ஒரு ஸ்டோரிய நரேட் பண்ணி சொல்லுது. எங்க அப்பா கிட்ட எங்க காதல் தெரியும், காதல் தெரியாதுன்னா சொல்ல முடியாதுல்ல. அப்ப காதல் தெரியும், பட் ஆனா கொலை பண்ணல. அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அதுல இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா காதலிச்சது உண்மைதான் இருக்குது. ஆனா ஒரு கண்ணீரோ ஒரு வருத்தமோ அந்த மூஞ்சில தெரியலையே அக்கா.
நீங்க முன்னாடி ஒரு 4-5 பேர் உட்காந்துக்கிட்டு நீ இது பண்ண அது பண்ணும் போது ஒரு டென்ஷன் தான் இருக்கும், கவலை இருக்காது. மேபி அந்த பிள்ளை தனியா இருக்காதுன்னு அந்த பிள்ளை ரொம்ப லவ் பண்ணிருக்கு. நம்ம அந்த போட்டோஸ் பார்த்தாலே தெரியும். பிறந்த நாளைக்கு கேக் மோதிரத்தை எடுத்துட்டு போய் மோதிரம் பிரசன்ட் பண்ணுது, அந்த மோதிரத்தை அந்த பொண்ணு போட்டு விடுது.
ஆமா.
ஒரு பார்ட்டியில நீச்சல் குளத்துல அந்த பொண்ணும் அவனும் எல்லாரும் சேர்ந்து நீச்சல் குளம் தண்ணிக்குள்ள நின்னுகிட்டு கத்திட்டு இருக்கிற வீடியோ போட்டோஸ் எல்லாம் இருக்கு. நம்ம பாக்குறோம். ரொம்ப லவ் பண்ணி அந்யோன்யமா இருக்கிறவங்க இவ்வளவு டீப்பா இருக்க முடியும். சோ அந்த காதல்ல நம்ம குறையெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அது பொய் காதல் இல்ல. ஆனா ஒரு த்ரெட்னிங் அந்த பிள்ளைக்கு இருக்கு. இப்போ மேபி அந்த பிள்ளைய கொல்றதுக்கான சூழல் கூட இருக்கும். ஆனா இந்த வீட்டுல கொஞ்சம் படிச்சிருக்காங்க, சட்ட ரீதியில பிரச்சனை போயிட்டு இருக்கனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஒருவேளை இந்த பிள்ளை ஓடி போயோ கல்யாணமோ பண்ணியிருந்தா அந்த பிள்ளைய சேர்த்து கொண்டிருப்பாங்க.
ஏன்னா அப்படித்தான் நடக்குது. சாதிக்காவ படுகொலை 80% பெண்கள் தான் கொலை செய்யப்படுகிறாங்க.
ஆமா.
அப்ப 80% போது தான் பொண்ணா தன் சாதிக்காக பலி கொடுக்க எல்லா பொண்ணும் ரெடியா இருக்கிறான். வேணா இவங்க போலீஸ்காரங்களா இருக்கறனால கொஞ்சம் தயங்கலாம், அவ்வளவுதான். ஒரு நூல்ல இந்த பிள்ளை தப்பிச்சிருக்கு. ஒரு வேளை இந்த பிள்ளையும் சேர்த்து கொண்டு போவாங்கன்னு வச்சுக்கோவே, அந்த குடும்பம் அழுகிறத அப்படின்றத விட பதற்றத்துல அந்த பிள்ளை இருக்கு. ஏன் அந்த பிள்ளை அழுகல, ஏன் அந்த பிள்ளை கண்ணீர் விடல அப்படின்னு நம்ம கேட்கறத விட, அந்த பிள்ளை அக்கம் பக்கத்துல பாத்துட்டு பாத்துட்டு அப்படியே உருட்டி உருட்டி பேசுது, யோசிச்சு யோசிச்சு பேசுது. அதை வச்சு பார்த்தா ஒரு நெருக்கடியை கொடுத்து இந்த வீடியோவை அந்த பிள்ளை பேச வச்சிருக்கிறாங்க. அதுதான் இதுல தெரியுது. அப்ப எனக்கு முழுக்க முழுக்க நாலா பக்கமும் சுத்தி நின்று எனக்கு நெருக்கடி கொடுக்கும் போது எனக்கு அழுகை விட பதட்டம் தான் அதிகமா வரும். அந்த பதட்டம் தான் அந்த பொண்ணுகிட்ட தெரியுது.
இல்லக்கா, இப்ப அந்த சுஜித்ங்கிறவன் ஆல்ரெடி கருவால வச்செல்லாம் ரீல்ஸ் பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். அப்படிங்கும்போது கவினை கூப்பிடும் போது உடனே தான் கூப்பிடான்னு தெரியாதா? ஏன்னா அங்க வந்து கூட்டி போகும்போதே வாங்க மச்சான் திருமணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டி போயிருக்கா இல்லையா? அப்படிங்கும்போது அந்த பொண்ணுக்கு தெரியாதாக்கா?
இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தொடர்ந்து இவங்க நிறைய முறை பேசிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தானே. அப்ப இந்த சின்ன வயசுல இவங்களோட பழக்க பேச்சு வார்த்தையில இருந்திருக்கானுங்க.
ஆமா,
இந்த காதல்ன்றது தெரிஞ்சது எப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் தெரிஞ்சிச்சு. அப்பதான் இவனுக்குள்ள சாதி வேலை பாக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்காவை காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த பையன் என்ன பண்றான், பிளான் பண்றான். அப்பதான் அருவாள் எடுத்து போடுறது, நான் வந்து தீர்த்துருவேன் அப்படின்னு போடுறது எல்லாத்தையும் அப்பதான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கான் அந்த பையன். அப்ப அவனுக்கு ஒரு கட்டத்துல அவன் நண்பர்கள், அந்த கூட இருக்கிற சாதி வெறியர்கள் இவங்கெல்லாம் ஏத்தி விட்டது இருக்குல்ல, பெரிய அசிங்கமா போயிருண்டாமாப்ப, இதை முடிச்சு விடாட்டினா அவன் அப்படின்னு ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கானுங்கல்ல. அந்த மனநிலையில தான் இந்த பையன் என்ன முடிவு எடுக்கிறான் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல அந்த போன மே மாசம் 30ஆம் தேதி தெரிய வருது. அது டீடைல்டா அவன் கூட நின்னு பேசுறான். கவினும் இந்த சுஜித்ன்ற பையனும் சேர்ந்தே பேசுறான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறதுனால ஓகே இந்த விஷயம் அவனுக்கு தெரியுது. 2 மாசம் ஆகி போச்சுன்னு அசால்ட்டா இருந்துட்டான். இது தெரிஞ்ச உடனே கோவப்பட்டு அடிக்கவோ ஏதோ வந்தா கொஞ்சம் கவனமா இருந்திருப்பான். அவன் இயல்பாவே இதை பேசிக்கிட்டே இருக்கான். அதனால அவன் மேல நம்பகத்தன்மை இல்லாம போகல. இன்னொன்னு, தொடர்ந்து இயங்குறவன் நம்பிக்கையா போவோம். நம்ம காதலியோடைய வீட்டுல இருக்கிற ஆளுகளோட நமக்கு நட்பே இல்லை, பழக்கமே இல்லைன்னா நம்ம நம்பி போக மாட்டோம். இவன் தொடர்ந்து பேசி பழகிட்டு இருந்திருக்கான்.
கண்டிப்பா.
தொடர்ந்து பேசி பழகிட்டு தான் இப்படி ஒரு கொலை வெறி செயலா செஞ்சு வச்சிருக்கிறான். இந்த பொண்ணு வர வச்சுச்சுன்னா அன்னைக்கு தாத்தாவை கூட்டிட்டு போயிருக்கான் ஹாஸ்பிட்டலுக்கு. இவன் போனதே அந்த பிள்ளைக்கு அந்த போன பிறகுதான் தெரியுது. தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிருக்கா, தலையில ஏதோ தையல் போட்டு அதை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது ஏதோ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அங்க அட்மிட் பண்ணி ஏதோ சம்திங் பண்ணிருக்கிறாங்க. அதுதான் நமக்கு தெரியிற விஷயம். சோ இன்னைக்கு இது நடக்கும்னு மேபி இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருந்தா இவனை வார்ன் பண்ணி காப்பாத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விருப்பப்பட்டு லவ் பண்ணுதுங்க, கேக்கு வெட்டுது, அவனோட பார்ட்டிக்கு போகுது, மோதிரம் மாட்டுதுன்னா அவனை கொலை பண்றத இந்த பிள்ளை ஒருபோதும் அங்கீகரிக்க வாய்ப்பு இல்லை. நம்ம சூழலை வச்சு சொல்றோம், வாய்ப்பு இல்லை.
இல்ல
ஒருவேளை அந்த பிள்ளைக்கு தெரியாம இப்படி கூட நடந்திருக்கலாம். அக்கா நான் எப்படியாவது பேசிட்டு நான் அப்பா கிட்ட சமாதானம் பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பொய்யா கூட ஒரு நாடகத்தை நடிச்சுக்கலாம். அப்படி ஒரு நாடகத்தை நடிச்சு கூட அதை நம்ப வச்சு இந்த பையனை கூட்டிட்டு போய் கொலை பண்ணிருக்கலாம். இது எது வேணாலும் நடந்திருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். இது பூரா யூகம்தான். இப்படி எது வேணாலும் நடந்திருக்கலாம். தீர்ப்பு இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகும்போதுதான் நமக்கு இன்னும் மிச்சம் மீதாரி இருக்கிற தகவல்களை நமக்கு தெரியும். ஆனா இந்த பொண்ணை வந்து நம்ம டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு படுது.
இல்ல ஒருவேளை கோகுல்ராஜ் வழக்கு மாதிரி இந்த பொண்ணு அந்த பிறட்சாட்சியா மாற வாய்ப்பு இருக்கா அப்படிக்கா? இல்ல எனக்கு கவின் யாருன்னே தெரியாது அப்படின்னு மாற வாய்ப்பு இருக்கா? இப்ப ஏன்னா இப்பயே தெரியுது, அந்த வீடியோ பார்த்தாதான் தெரியுது, கட் பண்ணி கட் பண்ணி தான் அந்த வீடியோ வந்திருக்கு. அப்படிங்கும்போது மிரட்டி ஏதாவது பிறட்சாட்சியமா மாற வாய்ப்பு இருக்கா அப்படிக்கா?
அதுதான் பிறல் சாட்சியாக மாறுறதுக்கெல்லாம் ஒரு விஷயம் பேசலாம். நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு அந்த பிள்ளை பேச முடியாது.
ஆமா
சாரி, எனக்கு அந்த பையனை தெரியவே தெரியாது அப்படின்னு அந்த பிள்ளையால பேச முடியாது. ஆனா தெரியும் அவன் என் ஃப்ரெண்டுன்னு வேணா பேசலாம். தெரியும், ஆனா என் ஃப்ரெண்டு அதை என் தம்பி தப்பா புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு பேசலாம். ஆனா நல்லா தெளிவான ஒரு இடத்துல நின்னு இந்த பொண்ணு வீடியோ போட்டிருக்கு. ஒருவேளை இந்த வீடியோ அந்த பொண்ணு போடலன்னா பிறல் சாட்சியம் மாறலாம். நான் அவனும் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஆனா தெளிவா நாங்க லவ் பண்ணோம், அந்த எங்க லவ் ட்ரூ லவ் எல்லாம் அந்த பிள்ளை வாக்கு மூலமே கொடுத்துருக்கு. இந்த வீடியோவா அவசரமா அவங்க ஊராளுங்க போட வச்சாங்கல்ல, இதுவே அந்த அந்த ஆளுங்களுக்கு எதிரானதுதான். இளவரசனுடைய கொலை வழக்குல இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா சின்ன ஒரு பேட்டியில தானே சிக்குனாங்க. அது மாதிரி இந்த பொண்ணு இனி பிறல் சாட்சியா மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா, இவர
ஏன்னா இப்பயே அந்த பிள்ளை தெளிவா சொல்லிருச்சு, ஆமா நாங்க லவ் பண்ணோம் அப்படின்னு. வேணா அடுத்து வர்ற காலத்துல அப்படி பிறல் சாட்சியா மாறினாலும் இந்த ஆதாரங்களை வச்சு அதை சரி பண்ணிடுவாங்க. சோ மாத்த வாய்ப்பே கிடையாது. ஆதாரம் கை மேல.
திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இது மாதிரி கொலை கொள்ளை இதெல்லாம் நிறைய நடக்குது, ஆணவ கொலை நிறைய நடக்குதுன்னு இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
இங்க ஒரு கும்பல் இருக்குங்க, இங்க ஒரு கும்பல் இருக்கு. 2021 வரை எதுவுமே நடக்கல அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்றது. இத பாஜக அதிமுக பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. ஆட்சிக்கு வரணும், அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்ன்றதுக்காக சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு பொது கும்பத்தை கட்டமைப்பாங்க. எப்பவுமே அது இருக்கும். ஆனா இங்க என்னன்னா, நாங்க இன்டலெக்சுவல்னு ஒரு குரூப் வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த குரூப் என்ன மாற்றத்திற்கான வேலைகள் செய்யணுன்றத விவாதிக்கிறதே இல்லை. அல்லது அதை குறித்து அரசாங்கத்துக்கு இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறதுக்கு பதிலா சமூக வலைத்தளத்துல உட்காந்து உருட்டி விடுற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு. அது அவங்களுடைய பிம்பம் தான் இன்னைக்கு ஈஸியா பாஜகவும் அதிமுகவும் எடுத்துட்டு போறதுக்கு காரணமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா முன்னாடி நடந்த சாதியான படுகொலைகள்லாம் இதை விட கொடூரமான படுகொலைகள் நடந்திருக்கு, கொடூரமான தாக்குதல்கள் நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. ஜெயலலிதா பீரியட் நடந்ததா வாச்சாத்தி பாலியல் வன்புணர்வே 30 வருஷம் போராடிதான் தீர்ப்பே வாங்க முடிஞ்சுச்சு. ஆதாரங்கள் எல்லாம் காவல்துறை, அப்புறம் துணை ராணுவ படை, அப்புறம் காடுகளை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு பெரிய படையை சேர்ந்து ஒரு கிராமத்து பெண்களை மொத்தமாக தூக்கிட்டு போய் பாலியல் வல்லுறவு பண்ணாங்க. அதுக்கெல்லாம் 30 வருஷம் போராடிதான் தீர்ப்பு. அதே மாதிரி நம்ம ஐயா எடப்பாடியார் காலத்துல என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்ல தேவையே இல்லை, ஊருக்கே மனப்பாடமா தெரியும், கண்ணை மூடிட்டு கேட்டா கூட சொல்லுவாங்க. சோ சட்ட ஒழுங்கு என்பது எப்போ சரியா இருக்கு சரியில்லைன்னு நம்ம தீர்மானிக்க முடியும் அப்படின்னா, எல்லா ஆட்சி காலத்திலையும் இது மாதிரியான பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவு நடக்கும், கஸ்டடி டெத் நடக்கும், அல்லது இது மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை தடுக்கணும், ஒழிக்கணும் அப்படின்றத நம்ம மாற்று கருத்தே இல்லை. ஆனா உடனடியாக
ஆனா திமுக ஆட்சி வந்த பிறகு காவல்துறையுடைய அடக்குமுறை அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அக்கா.
ஏன் காவல்துறை என்னைக்குமே அப்படிதாங்க இருக்கு. நீ என்னுடைய வீடியோ ஒரு 10 வருஷ வீடியோக்களை, என்னுடைய பொது விவாதங்களை, தொலைக்காட்சியில நான் பண்ண விவாதங்களை காவல்துறை பற்றி வருகிற போதெல்லாம் நான் இந்த குற்றச்சாட்டை 10 வருஷத்துக்கு மேல வச்சிட்டு இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு மீடியாக்குள்ள நான் பேச ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷமா அதான் சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறை அதிகாரத்துறை தான், அதுல மாற்றம்லாம் இல்ல. அதை சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. காவல்துறை யார் வந்தாலும் அப்படிதான் இருக்கும். அது ஒரு அதிகார பிம்பமாக கட்டமைக்கப்பட்டுருச்சு. அது ரொம்ப நாளா அடிச்சு உதைச்சு மிருகமாகி தன்னை பழக்கப்படுத்திக்கிச்சு. அதனால காவல்துறை எப்பயுமே அப்படிதான் இருக்கும். அதை சீர் செய்யறதுக்கான வழிமுறைகளை இந்த ஆட்சி எடுக்கிறாங்க. அதுல பல உள்ளடி வேலை இருக்கு. ரொம்ப நாளா கெட்டு போய் கிடக்கிறத சரி பண்ண வேண்டிய பொறுப்புக்கு இந்த ஆட்சி தள்ளப்பட்டிருக்கு. ரெண்டாவது, முதல்ல இருந்த ஆட்சிகளை விட இது பரவாயில்லன்னு எனக்கு தோணும். ஏன்னா ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுது. ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதன் மீதான துரித நடவடிக்கை எடுக்கிறது, சட்ட ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கத்துல என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்யறது, அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடியாக நீதி வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் செய்யறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிராக எல்லா வேலையும் செஞ்ச எடப்பாடி இதெல்லாம் பேசக்கூடாது. தன்னுடைய கட்சி பெண்களையும் மற்றவர்களையும் பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கிற கும்பலுக்கெல்லாம் பதவி கொடுத்துட்டு கேடி ராகவன்லாம் தூக்கி தலையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற பாஜக அதெல்லாம் பேசவே கூடாது. உண்மை என்ன அப்படின்னா, எல்லா ஆட்சியிலும் நடக்குது, இந்த ஆட்சியிலும் நடக்குது. ஆனால் இந்த ஆட்சியில தடுக்க முயற்சியாவது பண்றாங்க. நாம என்ன சொல்றோம்னா, இது வெறும் முயற்சியா இருக்கக்கூடாது. சிறப்பு சட்டம் போன்றவற்றை இயற்றுனா கூடுதலாக உங்கள் முயற்சி பலன் கொடுக்கும்ன்றோம். புரியுதுங்களா? அப்படிதான் நம்ம ஒரு ஆட்சியை கம்பேர் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வர முடியும்.
கண்டிப்பா
அப்படி இதுக்கு முன்னாடி இருக்கிற ஆட்சி, ஒன்றியத்துல இருக்கிற ஆட்சியை கம்பேர் பண்ணி பார்த்துதான் நான் அதை சொல்றேன். எல்லா ஆட்சியிலும் இது நடக்கும். ஆனா அது சரி பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அரசு சும்மா சரி பண்ண முடியாது. சிறப்பு சட்டத்தை சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக உருவாக்கணும். அப்படியான சிறப்பு சட்டங்கள் தான் கடுமையான தண்டனைகளை முன்வைக்கும். அந்த கடுமையான தண்டனைகள் தான் குறைந்தபட்சமான இதை குறைக்கிறதுக்காக உதவி செய்யும். ஒழிச்சு விடலாம் அப்படின்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. சாதி மனநிலையை ஒழிக்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது. ஆனா இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்கான சூழலை உருவாக்கலாம்.
கண்டிப்பாக்கா. மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றிக்கா.
மகிழ்ச்சி.